சிறுகதை. கதையின் பெயர் அப்பா. அடுப்படியில் அம்மா தோசை சுட்டு கொண்டிருந்தாள். அவள் முதுகுக்கு பின்னே மகன் ராக்கி நின்றிருந்தான். ராமகிருஷ்ணன் என்று ஆசையோடு அவனுடைய தாத்தாவின் பெயரை அவனுக்கு வைத்தார்கள். பூமர் மாதிரி இருக்கு என்று அவன் ராக்கி என்று மாற்றிக்கொண்டான். எதுக்கு நீ இப்போ என் பின்னாடியே சுத்துற? நீதான்மா அப்பா கிட்ட பேசணும். மாட்டேன்பா, நீயும் ஒரு வாரமாக எனக்கு ஐஸ் வச்சுக்கிட்டே இருக்க. நானும் உனக்கு தெளிவாக சொல்லிட்டேன். நான் இதை அப்பா கிட்ட பேச மாட்டேன். பாவம், அவர் காலம்பூரா உழைச்சி தேஞ்சிக்கிட்டு இருக்காரு. உனக்கு கீழே ஒரு தங்கச்சியும் இருக்கா. இப்போ தான் காலேஜுக்கு போயிருக்கா. நீ இன்ஜினியரிங் படித்து முடித்து நல்ல வேலைக்கு போவன்னு அப்பா காத்துக்கிட்டு இருக்காரு. அம்மா, நான் வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்லலை. நீங்கள் நினைக்கிற வேலை எனக்கு வேண்டாம். நான் சினிமாவுக்கு போய் சம்பாதிக்கிறேன்னு சொல்லுறேன். ஆமாம், உன்னைத்தான் எல்லோரும் வா வான்னு கூப்பிடுறாங்க. அதெல்லாம் சரிப்பட்டு வராது. சினிமாவும் வேலைதான்மா. இருக்கலாம்ப்பா, ஆனால் அது நம்ம குடும்பத்துக்கு எல்லாம் சரி வராது. நாம் எல்லாம் கோடீஸ்வரர்கள் இல்லை. ஏதோ உங்கள் தாத்தா இந்த வீட்டை நமக்கு விட்டுட்டு போனார். நமக்கு வாடகை கொடுக்குற கஷ்டம் இல்லாமல் போச்சு. பக்கத்தில் கிடக்கிற அரை கிரவுண்டில் ஒரு வீட்டை கட்டி விட்டால் வாடகை கிடைக்கும். ஆனால் அதுக்கு கூட நம்மக்கிட்ட காசு இல்லை. நானும் வேலைக்கு போகலை. அப்பா ஒரு ஆள் சம்பாத்தியத்தில் தானே இந்த வீட்டை நான் ஓட்டிகிட்டு இருக்கேன். பொறுப்பான பிள்ளையா வேலை வெட்டிக்கு போய் அப்பாவோட பாரத்தை கொஞ்சம் குறைக்க பாருடா. எப்போ பார்த்தாலும் பஞ்சப்பாட்டு பாடாதம்மா. நான் சினிமாவில் பெரிய ஆள் ஆயிட்டேனா கோடி கோடியாக சம்பாதிப்பேன். கேட்க நல்லாதான்ப்பா இருக்குது. ஆனால் உன்னால் சினிமாவில் ஜெயிக்க முடியணும். அப்போ நீ என்ன பண்ணுவ? நீ ஜெயிக்கிற வரைக்கும் உன் செலவுக்கு யார் காசு கொடுப்பா? இதுக்கெல்லாம் பதில் சொல்லு. அப்புறம் நான் அப்பா கிட்ட பேசுகிறேன். ஏம்மா எல்லாத்தையும் நெகட்டிவாக பார்க்குற? உன் பிள்ளை சம்பாதிப்பான்னு நீ நம்ப மாட்டியா? உன்னை இன்ஜினியரிங் படிக்க வச்சிருக்கோம். அதுவும் நீ விருப்பப்பட்டு தான் படித்த. அது சம்மந்தமாக நீ ஒரு வேலைக்கு போவ, நிறைய சம்பாதிப்ப அப்படின்னு சொன்னால் நான் நம்புவேன். சம்பந்தமே இல்லாமல் சினிமாவுக்கு போகிறேன்னு சொன்னால் நான் சந்தேகப்படத்தான் செய்வேன். ஏன்னா குடும்பத்தை நடத்துகிறது நானும் அப்பாவும் தானே, நீ இல்லையே. நீ சம்பாதிக்கிற வரைக்கும் நாங்கள் தானே உனக்கு சோறு போடணும். பெத்து போட்டால் சோறு போடத்தான் வேணும். பாத்தியா இப்போவே உனக்கு வாய் எவ்வளவு நீளமாகுதுன்னு. நீ நினச்சது நடக்காதுங்கிற பயத்தில் வாய் பேசுகிற. உன்னை பெற்று போட்டு இவ்வளவு காலம் படிக்க வச்சு இப்போ நீ வேலைக்கு போயிடுவன்னு நம்பிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நீ போக மாட்டேன்னு சொல்கிறியே, எங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும். இப்போ என்ன, நீ அப்பா கிட்ட பேச மாட்ட அதானே?
ஆமாம். சரி, நானே பேசிக்கிறேன். ராக்கி வேகமாக வெளியேறினான். அம்மா அவனுக்காக சுட்டு வைத்திருந்த தோசை அப்படியே கிடந்தது. அதை பார்க்க அம்மாவுக்கு சங்கடமாக இருந்தது. இனி எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருவானோ தெரியாது. கையில் காசு இருந்தால் வெளியே சாப்பிட்டு கொள்வான். காசு இருக்குமா அதுவும் தெரியாது. அம்மாவுக்கு கவலையாகவே இருந்தது. அடுத்த வாரத்தில் ஒரு நாள் இரவு வீட்டில் அனைவரும் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தனர். இப்படி ஒன்றா உட்கார்ந்து சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆகுது? அம்மா முகத்தில் மகிழ்ச்சி பொங்க கூறினாள். அதான் டிவி எல்லாம் ஆஃப் பண்ணி போட்டு எங்களை எல்லாம் ஒன்றா வந்து உட்காரன்னு சொல்லிட்டியே. ராக்கி சலித்து கொண்டான். என்னைக்கோ ஒரு நாள் எல்லாரும் ஒன்றா இருக்கோம். அதனால் டிவியை ஆஃப் பண்ணிட்டு வாங்க சாப்பிடலாம்னு சொன்னேன். இது ஒரு தப்பா? இனிமே நம்ம எல்லாரும் அடிக்கடி ஒன்றா உட்கார்ந்து சாப்பிடலாம், கவலைப்படாதே. அப்பா சாப்பிட்டு கொண்டே சொன்னார். எப்படி என்றார் அம்மா. வயசாயிடுச்சு, ரொம்ப தூரம் வேலைக்கு போயிட்டு வர முடியலை. அங்கே வேலையை விட்டுட்டு பக்கத்தில் ஏதாவது கொஞ்சம் சம்பளத்துக்கு வேலை தேடிக்கலாம்னு நினைக்கிறேன். ராக்கிக்கு நல்ல வேலை கிடைக்குமே. அவன் வேலைக்கு போயிட்டான்னா நான் இந்த வேலையில் இருந்து நின்றுடலாம்னு இருக்கேன். ராக்கி தன்னை அறியாமல் ஐயோ என்றான். அப்பா அவனை திரும்பி பார்த்தார். என்னப்பா? ஒன்றும் இல்லைப்பா. வந்து நான் இப்போ வேலைக்கு போக வேண்டாம்னு நினைக்கிறேன். சீனி ஃபீல்டுக்கு போயிடலாம்னு நினைக்கிறேன். ஒரு நடிகர் ஆகணும்னு எனக்கு ஆசை. சாப்பிடுவதை நிறுத்தினார் அப்பா. அவர் முகம் சீரியஸ் ஆனது. மகனை உறுத்து பார்த்தார். என்னடா சொல்கிற? ஆமாப்பா, இப்போ எல்லாம் சினிமாவில் நடிகர் ஆகிறது ரொம்ப ஈஸிப்பா. எனக்கும் அந்த ஃபீல்டு தான் ரொம்ப ஆசை. படித்தேன், ஆனால் எனக்கு அதில் வேலைக்கு போக இஷ்டம் இல்லை. நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் சீக்கிரம் பெரிய நடிகர் ஆயிடுவேன். எக்கச்சக்கமாக சம்பாதிக்க முடியும். உங்களை எல்லாம் நான் வச்சு காப்பாற்றுவேன். தம்பி, உன் ஆசையை நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஆனால் அதெல்லாம் நமக்கு சரிப்படாது. லட்சக்கணக்கான பேர் அந்த ஃபீல்டில் இருக்காங்க. ஆனால் பத்து பேர் தான் ஜெயிக்கிறாங்க. நீ அந்த பத்து பேரில் ஒருத்தனா வருவே என்கிறதுக்கு எந்த கேரண்டியும் கிடையாது. இது மாதிரியான ரிஸ்கை எடுக்கிற அளவுக்கு எல்லாம் நம்ம வீடு வசதி வசதியானதும் கிடையாது. எஜுகேஷன் லோனில் நீ படிச்சிருக்க. நீ சம்பாதிக்கிற வரைக்கும் நான் தானே வட்டி வட்டி கட்டணும், வட்டியாக கட்டணும். அதை யோசிச்சியா? அதுக்குத்தான் சொல்கிறேன்ப்பா, அவசரப்பட்டு இந்த வேலையை விட்டுடாதீங்க. இன்னும் கொஞ்ச நாள் நீங்கள் வேலைக்கு போங்க. நான் எப்படியும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் சினிமாவில் ஜெயிச்சிடுவேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன். அப்பா பதில் ஏதும் சொல்லவில்லை. அவர் பதில் சொல்லவில்லை என்றால் தீவிரமாக யோசிக்கிறார் என்று அர்த்தம். அடுத்த மாதத்தில் ஒரு நாள் திடீரென்று வீட்டோடு சேர்ந்து இருந்த மனையை அளக்க ஆள் வந்தது. என்னம்மா, எதுக்கு நிலத்தை அளக்குறாங்க? கட்டவிட போறீங்களா?
விற்கப் போறார். விற்கிறாரா? எதுக்கு? இந்த அரை கிரவுண்டு எனக்குத்தானேன்னு சொன்னாரு. முன்னாடி சொன்னாரு, இப்ப விற்கிறாரு. ராக்கி வேக வேகமாக அப்பாவிடம் போனான். வாப்பா, இதை வித்துட்டு உன் எஜுகேஷன் லோனை முழுசா அடைச்சிடலாம்னு இருக்கேன். எனக்கு கொஞ்சம் கடன் பாரம் குறையும். ஆனா இதை நீங்க எனக்கு தானே சொன்னீங்க? சொன்னேன். நீ இப்போதைக்கு வேலைக்கு போகிற மாதிரி தெரியல. அதான் இதை விற்று உன் எஜுகேஷன் லோனை கட்டிட்டு தங்கச்சி படிப்புக்கும் கல்யாணத்துக்கும் மிச்சத்தை வச்சுக்குவேன். என்னப்பா இது? இதையெல்லாம் விற்றா நம்மளால் திரும்ப வாங்க முடியுமா? ஏன் முடியாது? நீதான் சினிமாவில் கோடி கோடியாக சம்பாதிக்க போறியே. இது மாதிரி எக்கச்சக்கமாக வாங்கலாம். அப்பா நிலம் அளக்கிறவர்களோடு பேச ஆரம்பித்தார். அடுத்த சில நாட்கள் கழித்து காலையில் ராக்கி சுத்தமான உடைகளை அணிந்து வெளியே கிளம்பினான். அம்மா, நான் இன்டர்வியூக்கு போறேன். அப்பாவை நிலத்தை விற்க வேண்டாம்னு சொல்லிடு என்று சொல்லிவிட்டு போனான்.